ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நவீன் பேசுறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்க எழுந்ததும் முதல் பார்ப்பது என்ன? ஃபோன் தானே? நானும் அதேதான். ஆனா லைஃப் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது உலகம் எழுவதற்கு முன்னாடி நான் எழுந்த நாளிலிருந்து. 4 மணிக்கு இல்ல, ஜஸ்ட் 30 நிமிடம் அர்லி. அந்த நேரம் silent, no calls, no expectations. அந்த 30 நிமிடம் நாளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும்.
ஒரு உண்மை சொல்லட்டுமா? நீங்க ஃபோனை கண்ட்ரோல் பண்ணலனா அதுதான் உங்க நாளை கண்ட்ரோல் பண்ணும். மார்னிங்ல ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் ஃபோன் கையில் எடுக்காதீங்க. ஸ்கூல் ஸ்ட்ரெஸ், ஆஃபீஸ் ப்ரெஷர் எல்லாமே அந்த ஸ்க்ரோலில் ஆரம்பிக்குது. இன்ஸ்டெட் வாட்டர் குடிங்க, வாக் போங்க, திங்க் பண்ணுங்க. இந்த ஹேபிட் சிம்பிள், ஆனால் பவர்ஃபுல். டு do list எழுதுறதுக்கே ஸ்ட்ரெஸ் ஆகிற டேஸ் இருக்கா? 100 டாஸ்க்ஸ் எழுதுனா ஒன்றும் முடிக்க முடியாது. டெய்லி ஜஸ்ட் த்ரீ டாஸ்க்ஸ், அவ்வளவுதான். இது முடிஞ்சா நாள் வின் அப்படின்னு இருக்கணும். Small clarity, less stress, less stress, more focus. Motivation வரும்னு வெயிட் பண்ணாதீங்க, அது வரவே வராது. 5 minute walk, 10 pushups, ரூம்ல ஸ்ட்ரெச். நான் பர்ன் அவுட்ல இருந்தப்போ மைண்ட் கிளியர் ஆனது ஜிம்ல இல்ல, மூமெண்ட்ல. பாடி மூவ் ஆனா மைண்ட் ஃபாலோ ஆகும்.
ஒர்க் முடிஞ்சதும் லேர்னிங் முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சேன். Big mistake. Daily 30 minutes, book, video, skill, anything. Instagram scroll பண்ற 30 மினிட்ஸ் ஃபியூச்சர் பில்ட் பண்ண யூஸ் பண்ணுங்க. ஒன் இயர் லேட்டர் சேம் பர்சனாக இருக்க மாட்டீங்க.
டைம் இல்லைன்னு சொல்றோம், ஆனா டைம் எங்க போகுது தெரியுமா? Reels, chats, random scrolling. Just ஒரு நாள் டைம் எங்க போகுதுன்னு நோட் பண்ணுங்க. ட்ரூத் கொஞ்சம் பெயின்ஃபுல் தான், ஆனா ஃப்ரீடம் அங்கதான். நைட்ல last one hour slow down, lights dim, ஃபோனை சைடு வை, மைண்டை காம் பண்ணு. நீ எப்படி தூங்குறையோ அப்படித்தான் நாளைக்கு எழுந்திருப்ப.
டெய்லி ஈவினிங் ஒரு சிம்பிள் கேள்வி கேளுங்க. இன்னைக்கு என்ன டைம் வேஸ்ட் பண்ண? பர்சனை ப்ளேம் பண்ணாதீங்க, ஆப்பை ப்ளேம் பண்ணாதீங்க. Just notice. Awareness வந்ததும் தான் கண்ட்ரோல் ஆரம்பிக்குது.
மல்டி டாஸ்கிங் ஸ்மார்ட் இல்ல, அது ஸ்லோ. டெய்லி ஒரு மணி நேரம் ஒரு டாஸ்க், நோ ஃபோன். ஸ்டார்டிங்ல டஃப் இருக்கும், பட் ட்ரஸ்ட் மீ, ஒரு ஃபோக்கஸ்ட் ஹவர் ஃபைவ் டிஸ்ட்ராக்டட் ஹவர்ஸ்க்கு ஈக்குவல்.
டே பர்ஃபெக்டா இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. பட் டேய க்ளோஸ் பண்ணுங்க. த்ரீ லைன்ஸ் எழுதுங்க: What went right, what to fix, tomorrow plan. Life big change ஆகாது, டேஸ் க்ளீன் ஆக ஆரம்பிக்கும். And that's enough.
10 ஹேபிட்ஸை ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, ஜஸ்ட் ஒன்னை ஸ்டார்ட் பண்ணுங்க. 2026 2025 repeat பண்ணாத முதல் வருடமா இருக்கும்.